பிரீத்தி, ரித்தன்யா ரெண்டு பேரையுமே வந்து நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய இதயத்துல எழுதி கொள்ளுங்கள். Dowry கேட்கிற ஆண்மகன் வந்து ஒரு ஆண்மகனே அல்ல. ஒன் not four எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்களா, அவங்க வந்து தற்கொலை செய்ய வேண்டாம், அல்லது என்ன சூழ்நிலையில உங்களை வந்து தற்கொலை செய்ய வச்சதோ அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்கான அத்தனை ஆலோசனைகளும் சொல்வதற்காக ஒன் not four அப்படின்னு வந்து அரசு ஒரு நம்பரை கொடுத்துருக்கு, ஒரு தொடர்பு என்ன கொடுத்துருக்கு.
தொடர்பு எண்
அது டோல் ஃப்ரீ நம்பர், ஈஸியா பேசலாம். மனிதனை வந்து மனிதனை மனுஷன் நிறவெறி பார்ப்பதற்காகவோ வெறிபட்டு தாக்குவதற்காகவோ உயர்வு தாழ்வு கொண்டு பேசுவதற்காகவோ எந்த மதமாகவும் இருக்குமானால், எந்த சாதியாவது இருக்குமானால் அத்தனையுமே பொய். ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உலக மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இத்தனையும் வந்து இந்த எவன் வந்து நூத்தி இருபத்தஞ்சு சவரன், ஐம்பது சவரன், ஐம்பது லட்சம் ரூபாய் எல்லாம் Dowry வாங்குறானோ இவனுங்கெல்லாம் மேடையில பேசுவாங்க. இதெல்லாம் சீதா பிராட்டியை பத்தி நிறைய பேர் பேசுவாங்க. ராமாயணம் பேசுற ஒரு பையன் கூட வந்து அது சீதாவும் ராமனும் ஒரே ஜாதிக்காரங்களா? என்னங்க வரதட்சணை கொடுமைக்காக வந்து பாத்தீங்கன்னா four ninety eight A, three nought four B dowry harassment ஆக்ட்னு தனியா, அப்புறம் உமன் வயலன்ஸ் ஆக்ட் சட்டங்களை வந்து அமுல்படுத்தி இருந்த போதிலும் இவர்கள் மன ரீதியாக வந்து துன்புறுத்துகிறார்கள்.
தனியா பிரித்து
இயக்குநர்கள் வந்து ஒரு சாதியை உயர்வாகவும் ஒரு சாதியை தாழ்மைப்படுத்தியும் வந்து ஊடகத்திலே காட்டுவார்கள் என்றால் அவர்கள்லாம் வந்து அறிவு அறிவு பக்குவப்படாம இன்னும் இன்னுமே வந்து பக்குவப்படாத நிலையில் இருக்கிறார்கள்.
மற்றவர்களை தாழ்வா.
எனக்கு அவர் அப்பேற்பட்ட மனநிலையில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அப்பேற்பட்டவர். மருத்துவராய் படுத்திருந்தாலும் ஒரு இடத்துக்கு மருமகளாய் போகணும்னா இவ்வளவு சீதனம் கொண்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு புது கல்ச்சரை வந்து கிரியேட் பண்ணுறது மிகப்பெரிய தவறு.
உங்களுடைய நீண்ட கால அந்த காவல்துறை பணியில் நீங்கள் பார்த்திருக்கக்கூடிய அந்த ஏற்கனவே உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக காதல் திருமணம், கலப்பு திருமணம் தமிழக சூழலில் வரவேற்கப்பட்ட ஒரு காலம் உண்டு. அந்த கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கு உரிய உங்களுக்கு அதற்கான இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடுகள்லாம் கொடுத்து அவர்கள் முன்னேற்றத்திற்கெல்லாம் வழி செய்த காலங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூழலெல்லாம் மாறி மீண்டும் மீண்டும் காதல் திருமணம் செய்வர்களை பழிவாங்குகின்ற போக்கு, குறிப்பாக மாற்று சமூகங்களில் திருமணம் செய்வர் தகுதி இருந்தும், அதாவது ஒரு படித்தவர் படிக்காதவரை அல்ல, படித்து நல்ல அந்தஸ்தில் உள்ள இரண்டு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்வதை கூட ஆஹ் விரும்பாத இந்த மாதிரி குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் ஒரு காவல்துறை அதிகாரியாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு நல்ல மனிதராக நீங்கள் கருதுகின்ற அந்த காரணங்கள் என்னவான?
காரணம் வந்துங்க, இது பெண்களை வந்து இதுவரையுமே அவங்க வந்து என்னதான் படித்திருந்தாலும், அவர் டாக்டர் மருத்துவராய் படித்திருந்தாலும் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு மருமகளாய் போகணும்னா இவ்வளவு சீதனம் கொண்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு புது கல்ச்சரை வந்து கிரியேட் பண்ணது மிகப்பெரிய தவறு. வரதட்சணை கொடுமைக்காக வந்து பாத்தீங்கன்னா நீங்க four ninety eight A, three nought four B, அப்புறமே இது இல்லாம வந்து Dowry ஹாரஸ்மெண்ட் ஆக்ட்னு தனியா, அப்புறம் உமன் வயலன்ஸ் ஆக்ட், அப்படி இப்படிலாம் வந்து இவ்வளோ சட்டங்களை வந்து நம்ம நம்ம டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸு, குடும்ப வன்முறை சட்டம், இவ்வளவு சட்டங்களை வந்து அமுல்படுத்தி இருந்த போதிலும் இவர்கள் மன ரீதியாக வந்து துன்புறுத்துகிறார்கள்.
தனியா டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ், குடும்ப வன்முறை சட்டம்,
உங்க அப்பா வந்து அன்னைக்கு வந்து இரநூறு சவரன் போடுறேன்னா நூறு சவரன் தான் போட்டு அனுப்பியிருக்காங்க. இப்படி பணம் கொடுத்து ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட மனைவியாய் போக வேண்டிய போக வேண்டிய கட்டாயம் இருக்குதா?
இந்த இந்த இடத்துல நூத்தி
கல் கல்வி கல்வி இல்ல, கல்விக்கு பள்ளிக்கூடத்தில் கற்ற கல்வி சாதி இரண்டொழிய வேறில்லை. சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகெடுத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி.
இல்லை
என்னங்க, எல்லா எல்லா அரசியல்வாதிகளும் பேசுறான் பேசுறான் யோக்கியதம் இல்லாம மனசாட்சி இல்லாம எல்லா அரசியல்வாதியும் இதை ப்ரொனவுன்ஸ் பண்றான். எந்த வள்ளுவர் சொன்ன பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தோவில் வேற்றுமையான் செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொல்றான். இங்க இது பாத்தீங்கன்னா சாதிகள் இல்லையடி பாரதியாருக்கு விழா எடுப்பான். பாரதியாருக்கு வருஷ வருஷம் விழா எடுத்து அவங்க சொந்தக்காரங்களை மட்டும் கொண்டு போய் மேடையில உட்கார வச்சுக்கிட்டு என்னங்க இவனுக்கு அவன் பரிசு கொடுக்கறதும் அவன் இவனுக்கு பரிசு கொடுக்கறதும் இதை பேப்பர்ல வந்து போட்டு பெரிய லெவல்ல வந்து விளம்பரப்படுத்துறதும், இவரெல்லாம் வந்து இத்தனை விளம்பரங்களையும் பார்த்து சமூகத்துல வந்து ஒரு துரும்பு கூட கிள்ளி போட முடியாப்பா.
பேசுவார், பெரிய அளவுல விளம்பரம் பண்ணி
என்னங்க, தந்தை பெரியார் சொல்லி அரசியலுக்கு வந்த கூட்டம் மட்டுமே என்னங்க திராவிடம் என்று சொல்லுகிற சாதி ஒழிய வேண்டும் என்று சொல்கின்ற கடவுள் மறுப்பு சாதி மறுப்பு திருமணங்களை நாங்க தான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணணும்னு சொன்னவங்க, அவங்களுக்கு கொடுத்த ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடை இதுவரைக்கும் உறுதிப்படுத்திருக்கிறீர்களா என்று கேட்டால் அதுல வந்து பெரிய முட்டை, நாமக்கல் முட்டை தான் வாங்குறாங்க அவங்க வாங்குறாங்க.
இல்லை
அதற்கான இடஒதுக்கீடு எங்காவது எந்த பேப்பர்லயாவது நீங்க கண்ணுல கண்டது உண்டா?
இல்ல இல்ல இல்ல.
கண்டது இல்லை. அதாவது இந்த தமிழ்நாட்டுல பெண் உரிமை அப்படிங்கிறது அன்னி பெசன்ட் அம்மையார் வந்தாங்க. அன்னி பெசன்ட் அம்மையார் வந்துதான் வந்து பெண்களுக்குன்னு தனிப்பட்ட உரிமை. நீங்க வந்து ஒரு உயிர், நீங்க ஆணுக்கு நிகரான நீங்களும் மனித ஜென்மங்க, நீங்களும் வந்து உயிர், அவங்களுக்கு இணையாக நீங்க வாழ முடியும். அவங்க இல்லாமையும் நீங்க வாழ முடியும், அவரோடு இணைந்து வாழ முடியும். அவர் வந்து தோழமை வாழ்க்கை தான் இருக்கணும்னு சொல்றாங்க. தோழமை வாழ்க்கை என்னங்க, அதுக்கு தான் லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறான். லைஃப் பார்ட்னர் இவன் என்ன சொல்றான்?
வாழ்க்கை துணை,
வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்றான். வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கந்தர்வ திருமணம். அண்ணனும் நோக்கினான் அவனும் நோக்கினான், ரெண்டு பேரும் நோக்கும் போதே சீதா பிராட்டியை பத்தி நிறைய பேர் பேசுவான். ராமாயணம் பேசுற ஒரு பையன் கூட வந்து அது சீதாவும் ராமனும் ஒரே ஜாதிக்காரங்களா என்னங்க நிறைய போய் விடிய விடிய நாமம் போட்டுட்டு ஆஹ் பெரிய பெரிய கச்சேரி நடத்திட்டு இருப்பானுங்க. அவன் வந்து அந்த ஜாதியில எல்லாம் வந்து திருமணமே பண்ணக்கூடாதுப்பா, அவன் இறங்குமானே. ராமர் வந்து ஒரு ஜாதி, என்னங்க சீதா ஒரு ஜாதி, ரெண்டு பேருமே வந்து என்ன செய்யறாங்க, அங்க வந்து எத்தனையோ மன்னர்கள் வராங்க. வில்ல எடுத்து எவன் உடைச்சானோ அவன் தான் வந்து. அப்ப அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள், இவங்க ரெண்டு பேரும் தான். லைலா மஜ்னு காதல் அப்படித்தான், அமராவதி அம்பிகை காதல் அப்படித்தான் நடந்துச்சு. கமலஹாசனும் ஆஹ் கமலஹாசனுடைய மனைவியுடைய காதல், ரஜினியும் லதா ரஜினிகாந்துடைய காதல், என்னங்க சிம்புவோ ரஜினிகாந்த் பொண்ணுடைய காதல், இத்தனை பேரும் காதலிச்சுதான் இருக்காங்க. இவனுக்கு என்னமோ Tirunelveli யில மட்டும் காதல் பண்ணா கொலை பண்ணிடுவாங்கிறான், கோயம்புத்தூர்ல காதல் பண்ணா கொலை பண்ணிடுவாங்கிறான். அப்ப இங்கெல்லாம் வந்து மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
மிருகங்கள்.
என்னங்க இதான் நடக்குது.
இந்த இந்த இடத்துல நீங்கள் பார்த்த அந்த குறிப்பிட்ட அந்த சமூக சூழலை, Tirunelveli யா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், தமிழ்நாட்டுடைய பல பகுதிகளிலும் தெரியும் உங்களுக்கு. நான் கேட்கின்ற அந்த அந்த முக்கியமான புள்ளி என்னன்னு நினைக்கிறேன்னா, குறிப்பாக தென் மாவட்டங்களில், Tirunelveli போன்ற அந்த தென் மாவட்டங்களில், குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில் இந்த சாதி ஆணவ படுகொலைகள் செய்கின்ற பொழுது அந்த சமூகங்களின் ரீதியாக நடைபெறக்கூடிய குற்றங்களையும் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளையும் நேரடியாக பார்த்தவர். அந்த அடிப்படையில் ஒரு கொலை நடந்துவிட்டால் அதற்கு பிறகு ஒரு ஒரு பத்தாண்டு காலம் அதனுடைய பதட்டம் தொடர்ச்சியாக இருப்பதையெல்லாம் பார்க்கிறோம். நீங்க பார்த்த வகையில் இந்த கொலைகள் தொடர்ந்து நடைபெறுகின்ற போது இது குறித்து காவல்துறை தன்னுடைய கடமை ஆற்றுவதை நிறுத்திவிட்டதாக நினைக்கிறீங்களா? இல்ல நீங்க முன்னர் இருந்த அந்த காவல்துறையுடைய கடமை உணர்வு இப்பொழுது குறைந்து விட்டதாக நினைக்கிறீங்களா?
இப்போ குறைந்து விட்டதாகவே கருதுகிறேன். ஏனென்றால் குறிப்பா தென் மாவட்டங்கள்ல நடந்த ஆணவ கொலைகள்ல ஆணவ கொலைகள் அத்தனையிலுமே வந்து ஆஜர்படுத்தப்பட்ட குற்றவாளிகள் தான் அதிகமாக. அவங்க உடனே வந்து பெயில்ல போயிடுறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கு என்ன தெரியுமா உச்சபட்ச சாட்சி என்ன தெரியுமா? எக்மோர் கோர்ட்ல ஆஜர்படுத்திட்டு புழலுக்கு போகும்போது, டேய் போலீஸை பார்த்து அவங்க, டேய் நாங்கெல்லாம் வந்து நிறைய கேஸ் வாங்கினோம், உங்க மூஞ்சியெல்லாம் ஒத்து பார்த்துட்டோம், நாளைக்கு பெயில் போட்டு வந்துருவோம், வந்துட்டா உங்களை போட்டு தள்ளிடுவோம் சொல்றாங்க. யாரு? போலீஸவே.
காவல்துறையினரே பார்த்து.
அது எந்த அளவுக்கு வந்து காவல்துறையின் மீது பயம் இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு புழல் சிறைச்சாலையிலிருந்து எஸ்கார்ட் போன காவல் அதிகாரிகளுக்கு நடந்த கொடுமையே வந்து ஒரு சாட்சி. இரண்டாவது சாட்சி வந்து திருப்பூரில் நடந்த சண்முகவேலுடைய கொலை வழக்கு. இந்த ஆமா, சண்முகவேல் உதவி ஆய்வாளர், காவல்துறையை சேர்ந்த கொடூரமாக வந்து அதாவது கண் அதாவது கண்ணால் பார்க்கவும் கூடாது, காதால் கேட்கவும் கூடாது.
ஆமா, நீங்க இப்ப அந்த சிறப்பு உதவி ஆய்வாளர், ஒரு காவல்துறையை சார்ந்தவரை இத்தனை கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் எம்எல்ஏ உடைய அந்த தோட்டத்தில் நடைபெற்றிருக்கிறது.
அந்த தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இது இந்த இந்த கொலையில, சண்முகவேலுடைய கொலையில அப்பனை மகன்கள் வெட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்பா கீழே விழுந்துட்டாரு. அதை தூக்குறதுக்கு உதவி ஆய்வாளர், இது மர்மமா இருக்கா இல்லையா? உதவி ஆய்வாளர் போனார். மூணு பேரும் எந்திரிச்சு உதவி ஆய்வாளர் துரத்தி துரத்தி வெட்டுறாங்க.
இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி.
அப்ப அப்பாவை வந்து அப்பாவை மகனை வெட்டினதா சொல்லி விழுந்ததா வந்து சப் இன்ஸ்பெக்டரை வர வைத்தார்களா வர வைத்தார்களா இல்ல அவன் அப்பாவும் சேர்ந்து இவனை வெட்டுறதுக்கு?
மகன்கள் வெட்டினதா சொல்லிட்டு இவரை வர வச்சிருக்கேன், முயற்சி பண்ணாரு.
அப்ப அப்ப இரண்டு மகன்கள்ல வந்து மூன்றாய் பிரிந்து சண்டை போட்டிருந்தா எப்படி வந்து ஒன்னா சேர்ந்து அவரை துரத்தி இருக்க முடியும், அவரை வெட்டி இருக்க முடியும்?
எப்படி வந்து ஒன்னா சேர்ந்து பண்ண
அந்த உதவி சப் இன்ஸ்பெக்டரோட வந்த ஒரு கான்ஸ்டபிள் வந்து எகிரி குதித்து ஓட முடியும். என்னங்க, சண்முகவேல் வந்து ஓட முடியும். ஆஹ் சண்முகவேல் எஸ்ஐ இறந்து போகிற போது அந்த கான்ஸ்டபிள் ஏஆர் கான்ஸ்டபிள் ஓடி போறாரு. அந்த அளவுக்கு அவங்க வந்து கத்தியை வந்து வீசியிருக்காங்க, விரட்டி விரட்டி வெட்டி கொலை செய்திருக்கார்கள். இது எவ்வளவு பெரிய மர்மம் அடங்கி இருக்குது. இதுல வந்து ஒரே ஒரு இது காவல்துறை வந்து அவரை என்கவுண்டர் செய்து பிடித்து விட்டார்கள். அது ஒன்றுதான் வந்து. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மனநிலையே இந்த கோயம்புத்தூர்லயும் சரியில்லாமல் இருக்கிறது. அதே சமயத்துல Tirunelveli, இந்த Tirunelveli க்கு போடப்படுகின்ற காவல்துறையை சேர்ந்தவர்கள் அதே சாதிக்காரர்களாக இருக்கக்கூடாது என்று நம்ம வந்து ஏற்கனவே உத்தரவுகள் இருக்கிறது. இனிமேல் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், நேற்று கூட வந்து சண்முகவேல் ஆஹ் சப் இன்ஸ்பெக்டரை வந்து கொன்றவர்களை ஆஹ் பலப்பிரயோகம் செய்து பிடிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே அடுத்த நாள் பலப்பிரயோகம் செய்து விட்டார்கள். Tirunelveli யில வந்து எந்த டீச்சரையும் எந்த வாத்தியாரும் கடந்த ஐம்பது, கமலஹாசன் சொல்றபடி சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து இந்த அநீதி நடந்து கொண்டிருக்கிறது. எந்த வாத்தியாரும் எந்த இம்பாக்டும் அந்த நாட்டுல கிரியேட் பண்ணவில்லை. என்னங்க, எந்த போலீஸும் அந்த ஊர் உள்ளூர் போலீஸே போட்டா அவன் வந்து சாதியை வந்து நினைச்சு சாதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது மாறணும்னா Tirunelveli யில் இருக்கிற அத்தனை ஆசிரியர்களையும் வந்து வேறு மாவட்டங்கள்ல வந்து பழக, வேறு மாவட்டத்துல சேர்ந்த ஆசிரியர்களை அங்க போட்டு சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இலி கொடுத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை வந்து அமல்படுத்தினதுக்கு பிறகு எல்லாருக்குமே ஒரு ஒன் மேன் ஒன் ஓட் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் equal rights to everybody everybody இதுதான் கந்தர்வ திருமணம் அப்படிங்கிறது. அண்ணனும் நோக்கினார் அவளும் நோக்கினார், அவ்வளவுதான் காதல். வெளியிலிருந்து இதயம் நுழைந்து உறவில் க வெளியிலிருந்து வெளியிலிருந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவேங்கிறான். கண்ணுல பார்த்த உடனே வந்து மனசுக்குள்ள கடந்து போய் உயிரில கலந்துறது தான் வந்து காதல் உணர்வுன்னு சொல்றான்.
அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த அந்த காதல் குறித்து தான் கேட்கிறேன். காதல் உணர்வு என்பது மனிதனுக்குள் இயல்பாக வரக்கூடியது, இயற்கையானது. இந்த காதல் உணர்வை மீண்டும் மீண்டும் மானுட சமூகத்தில் இருப்பவர்கள், அதாவது யாருமே நம்ம மீறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு ஆணோ பெண்ணோ திருமணம் செய்வதை யாராலும் காதல் குறித்து பேசுகின்ற எவருமே திருமணம் என்று வருகின்ற போது தொடர்ச்சியாக இது போன்ற ஆணவ கொலைகள் செய்வதையோ, அந்த இன்னும் அந்த ஆண் குறிப்பாக ஆணை கொலை செய்துவிட்டு அந்த பெண்ணிற்கு ஒரு பெரிய குற்ற மனநிலை ஏற்படுத்துவதோ, இது எவ்வளவு காலம் நிகழும்? இன்னும் இது போன்ற இதை கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லையா?
இல்லை, இதற்காக பிரத்யேகமாக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டபோது மாநில அரசு மௌனம் மௌனித்து விட்டது என்று வந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து தலை தலைமையை பார்த்து கேள்வியை வந்து இதற்கு மேல் கடுமையாக கேட்க முடியாது என்கின்ற அளவுக்கு கேட்டுவிட்டார்கள்.
சொல்றேன், கேட்க முடியாது,
இருப்பினும் அவர்கள் அசைந்த பாடில்லை என்று கருதுகிறேன். ஆக மக்கள் வந்து இவர்கள் இந்த நிலைப்பாட்டில் தான் நிற்கிறார்கள் என்பதை உணர வேண்டும் உணர வேண்டும். சாதிய ஆணவ கொலைகளுக்கு தனியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவரும் விடுதலை சிறுத்தைகள் தலைவரும் மற்றும் பிரேமலதா, கஸ்தூரி போன்றவர்கள்லாம் வந்து முதல்வரை நோக்கி வந்து கேட்டிருக்காங்க. பிரேமலதாவுக்கும் கஸ்தூரிக்கும் வந்ததை நான் வந்து கஸ்தூரியை வந்து ரொம்ப பாராட்டுறேன் பாராட்டுறேன் என்னங்க, விழிப்புணர்வோடு பேசியிருக்காங்க.
அந்த இல்ல அவங்க நல்லா விழிப்புணர்வோடு பேச
கஸ்தூரி கஸ்தூரியுடைய பேட்டி வந்து மிகவும் வந்து உணர்வுபூர்வமாகவும் பகுத்தறிவு நிறைந்ததாகவும் இருக்குது இருக்குது. இது மாதிரி கல்வி வந்து எந்த பயனும் வந்து கொடுக்கவில்லை என்றால் அந்த ஊர்க்காரங்களுக்கு எதுக்கு வேலை கொடுக்கணும்? அரசாங்கத்துல வந்து வேலை கொடுக்கணும்னா, அதாவது கற்க கசட அற கற் கற்பவை, கற்க கசடற கற்பவை, கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிற ஒரு குறள் வந்து ஒரே ஒரு குறள். அந்த குறள்ல கசடு அறன்னு என்ன சொல்றேன் அப்படின்னா, உன் மனசுல சாதி மத பேதம் என்னங்க ஏற்ற தாழ்வு இதெல்லாம் முடித்து என்னங்க மனிதனை மற கடவுளை கடவுளை நினை என்னங்க உனக்குள் இருக்கிற ஒரு கடவுள் என்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா உள்கடை உள்கடை உள்கடைன்னா உள்கடை உள்கடை கடவுள்னா கடவுள்னு வந்துடுது.
கடவுள்
அப்ப உனக்குள் சென்று பார்க்கிற போது இறையின் சாயலாய் நிற்பாய், அவ்வளவுதான். எல்லோரும் இறைவனுடைய படைப்பில் வந்த உருவங்கள் அப்படிதான் வந்து தோன்றும். இந்த அடிப்படை சிந்தனையே இல்லாத மிருகங்களாய் வந்து வளர்த்திருக்கிறது Tirunelveli, கோயம்புத்தூர் இப்படி வளர்த்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா இது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை தான் ஏற்பாடு பண்ணும். அப்ப இவனே வந்து தனி ஊர் கேட்பான், தனி நாடு கேட்பான், எங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு கிராமத்தை எங்களுக்கு மறுபடியும் வந்து பாளையக்கார சிஸ்டம் மாதிரி எனக்கு விட்டுறான்னு சொல்லுவான்.
கொண்டு
என்னங்க இது வந்து பிரி மிகப்பெரிய பிரிவினையை உருவாக்கும், நாட்டினுடைய ஒருமைப்பாடவோ ஒற்றுமையோ உருவாக்காது உருவாக்காது. இதுல என்னன்னா அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அனைத்து சமூகத்திற்குமே வந்து சமூகம் உயர்வு பெறுகிற அளவிற்கு வந்து அரசு கொடுக்கிற சலுகைகள் அத்தனையுமே வந்து எல்லா சமூகத்திற்கும் பிரித்து வழங்கவில்லை பிரித்து வழங்கவில்லை. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அருகில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகு என்று பெயரிட்டால் இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும்னு புரட்சி தலைவருக்கு ஒரு பாடலை வைத்ததுக்கு காரணம் என்னன்னா, சமநிலை நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டு இந்த ஏழைகள் வேலை பட மாட்டால் தான் சொன்னாங்க இல்லையா, இந்த பணக்காரர் வேலை எல்லாமே வந்து இந்த வசனங்களை வந்து திரைப்படங்களில் வந்து பாடுவதும் பேசுவதும் மேடைகளில் மட்டுமே அரங்கேற்றுவதும் சுதந்திர தின விழா அன்றைக்கு மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசக்கூடிய முதலமைச்சர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இல்ல இப்ப இது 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 சம்பந்தமா தான், அதாவது திரைப்படங்களில் விழிப்புணர்வு செய்திகளை குறிப்பாக சமத்துவத்தை பேசிய காலம் போய் திரைப்படங்களில் நீங்களே உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக குறிப்பாக கமல்ஹாசன் போன்ற அறிவார்ந்த நடிகர்கள் எல்லாம் கூட சமூக ரீதியான படங்களை எடுத்து தென் மாவட்டங்களில் சாதிய கலவரங்களை தூண்டி விட்டதாக குற்றச்சாட்டு உண்டு. உங்களுக்கு தெரியும், தேவர் மகன், விருமாண்டி போன்ற திரைப்படங்களை கமல்ஹாசன் போன்ற நல்ல கலைஞர்கள் எடுத்ததால் தென் மாவட்டங்கள் சாதிய தீ பற்றி எரிந்ததையெல்லாம் சமூக ரீதியாக பேசுகிறார். இந்த மாதிரியான காலகட்டத்தில் இன்றைக்கு நிகழக்கூடிய இந்த சாதிய ரீதியான குற்றங்களுக்கு கமல்ஹாசன் போன்ற நடிகர்களும் குறிப்பாக சாதியை மீண்டும் மீண்டும் திரைப்படங்களில் காட்டக்கூடிய இயக்குநர்களும் காரணமா ஒரு காவல்துறை அதிகாரியா இதுல உங்களுடைய பார்வை?
இல்ல இல்ல கமலஹாசனை மட்டுமே வந்து குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை.
இல்ல, நான் அன்றைக்கு இருந்த குறிப்பாக அன்றைக்கு இருந்த இயக்குநர்கள் ஆதிக்க சாதி ஆதிக்க சாதி குறித்து
ஆஹ் இல்ல இல்ல இயக்குநர்கள் வந்து இயக்க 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 இயக்குநர்கள் வந்து ஒரு சாதியை உயர்வாகவும் ஒரு சாதியை தாழ்மைப்படுத்தியும் வந்து ஊடகத்திலே காட்டுவார்கள் என்றால் அவர்கள்லாம் வந்து அறிவு அறிவு பக்குவப்படாம இன்னும் இன்னுமே வந்து பக்குவப்படாத நிலையில் இருக்கிறார்கள்.
மற்றவர்களை தாழ்வா.
எனக்கு அவர் அப்பேற்பட்ட மனநிலையில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத அவர் அடையாளம் காட்டுகிறார்.
இந்த இடத்துல நான் கேட்கறது என்னன்னா, தமிழ் சாதிகள் இடையே குறிப்பாக பெரும்பான்மை சமூகங்களாக இருப்பவர்களை அரசியல் ரீதியாக வளரவிடக் கூடாது என்பதற்காக திட்டமிட்டு செய்யப்படுகிற சதியா?
இது சரியான நீங்க வேற கேள்வி வேற கேட்கறீங்களே. நாடு முழுவதும் இப்போ பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த குறிப்பா வந்து தென் மாவட்டத்தில் இருக்கிற அந்த இரண்டு சாதியும் வட மாவட்டத்தில் இருக்கிற இந்த இரண்டு சாதியும் அரசியலுக்கு வந்துட்டா இது ஒவ்வொருத்தருமே வந்து ரெண்டு கோடி ஓட்டு வச்சிருக்காங்க. அவங்க எதிர்காலத்துல வந்து அரசியல் ஆதிக்க அது வந்துருவாங்க. அதுக்காக அவர்களுக்கெல்லாம் வந்து உரிய அந்தஸ்து கொடுக்காமல் முடிந்தவரை ஓரங்கட்டியே கடைசி வரைக்கும் வைத்திருக்க வேண்டும் என்றால் கல்வியும் அறிவும், அதாவது மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படின்னு தந்தை பெரியார் சொன்னாரு. கல்வியின் மூலமா இன்னைக்கு மானமும் அறிவும் வந்துருச்சு. இதுக்கப்புறமே வந்து மடையர்களாய் வந்து நீங்க எப்படி இருக்க வைக்க முடியும்?
ஒரு சமூகத்தை நேசிக்கின்ற காவல்துறை அதிகாரியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக சாதிய ரீதியாக பிளவுபட்டு கிடக்கக்கூடிய நம்முடைய தமிழக மக்களுக்கு இனி வரும் காலங்களில் தமிழ் சூழலில் இணைந்து வாழ்வதையும் ஒற்றுமையாக வாழ்வது குறித்து உங்களுடைய அறிவுரையும், இனி வருகின்ற காலங்களில் இளைஞர்களிடையே இருக்க வேண்டிய அந்த உண்மையான தமிழ் மொழிக்கான பற்று, இது சம்பந்தமா உங்களுடைய பார்வை.
அதாங்க நான் புதிதா வந்து எதுவும் சொல்ல வரதில்ல. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்லிட்டாரு. கசடற கற்க அப்படின்னா இந்த நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதுல அதுல வந்து எல்லா இடத்துலையும் தெளிவான முறையில கற்றுக்கணும். உன் மனசுக்குள்ள எவ்வளவு சந்தேகம் இருக்குதோ ஐயம் திரிபுற கத்துக்கணும். நல்ல அதை எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படின்னு தான் வந்து இதெல்லாம் வந்து திருக்குறள்லயே வந்து நமக்கு தேவையான அத்தனை பகுத்தறிவு சிந்தனைகளுமே இருக்குது. சமத்துவம் அப்படின்னு சொல்ல போனா திருக்குறள்லயே மறுபடியும் பாத்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், என்னங்க எல்லா உயிர்க்கும், மனித உயிர்களை தாண்டி மனிதர்களை தாண்டி ஓரறிவு முதல் ஆறறிவு இருக்கிற அத்தனை பேருமே வந்து சமத்துவத்தோடு சமநிலையோடு தான் வாழணும்னு வள்ளுவம் சொல்லியிருக்குது. எனவே உலகத்துல யாரும் சொல்றபடின்னா ஔவையாரும் வள்ளுவரும் சொல்லும்படி வாழ்ந்தாவே போதும். அதனால வருங்கால கல்வியாளர்கள் என்ன புத்தகத்துல படிச்சீங்களோ அந்த படி படிச்சதுக்கு தகுந்த மாதிரி அதை மனசுல நிறுத்தி கொண்டு உலகத்துல யார் சொன்னாலும் கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. எந்த கல்வி உங்களை வந்து உருவாக்குச்சோ அந்த கல்வியில உங்க மனத்தெளிவு என்ன சொல்லுதோ அதன்படி நீங்க நடந்துக்கணும் நடந்துக்கணும். இதனால எங்க பெரிய மாமா சொல்லியிருக்காரு, தாய் மாமன் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக ஒரு சமூகத்தை வந்து குருட்டு சமூகமாகவோ முரட்டு சமூகமாகவோ தொடர்ந்து மாற்றிக்கொண்டே செல்வது நியாயமில்லை, நியாயமில்லை. மனிதர்கள் எல்லோரும் எல்லோருமே சமம் அப்படிங்கிற உல இப்ப ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உலக மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இத்தனையும் வந்து இந்த எவன் வந்து நூத்தி இருபத்தஞ்சு சவரன், ஐம்பது சவரன், ஐம்பது லட்சம் ரூபாய் எல்லாம் Dowry வாங்குறானோ இவனுங்கெல்லாம் மேடையில பேசுவானுங்க. இதெல்லாம் மேடையில பேசிட்டு, அதாவது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசும் பேசுவோர் உறவு களவாமை வேண்டுங்கிறான். இவன் உள்ளொன்று வைத்து, அதாவது எதை பேசுகிறோமோ அப்படி வாழணும். என்னங்க, அதாவது கலைஞர் அப்படி அடிக்கடி சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் அப்படின்ட்டு. எது உள்ளதை உள்ளபடி கல்வியில வந்து நல்ல நல்ல தெளிந்த கல்வியை வந்து கற்றுக்கொண்டு அந்த கல்வி உங்க பகுத்தறிவுக்கு என்னத்தை எடுத்து சொல்லிச்சோ அதன்படி இளைஞர்கள் நடந்துக்குங்க நடந்துக்குங்க. இதனால வந்து எங்க சாதிக்காரன் என்ன நினைப்பான், எங்க மதத்துக்காரன் என்ன நினைப்பான் அப்படின்னு எந்த மதத்தையும் எந்த மா மதங்கள் வந்து மனிதனை வந்து செப்பனிடுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதை ஒழிய மனிதன் மனிதனை வந்து மனிதனை மனுஷன் நிறவெறி பார்ப்பதற்காகவோ வெறிபிடித்து தாக்குவதற்காகவோ உயர்வு தாழ்வு கொண்டு பேசுவதற்காகவோ எந்த மதமாகவும் இருக்குமானால், எந்த சாதியாவது இருக்குமானால் அத்தனையுமே பொய். பெண்கள் பெண்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குறிப்பாக கல்வி மற்றும் அவர்களுடைய முன்னேற்றம் குறித்தும் அவர்களுடைய பின்னணி வரு வருகாலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுடைய பார்வை.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி கற்று பட்டம் பெற்று திருமணத்தை நோக்கி இருக்கின்ற மாண மாணவிகள் அத்தனை பேருக்கும், மாணவர்கள் அத்தனை பேருக்குமே என்ன என்னுடைய அறிவுரை என்றால், மகளிர் வந்து தற்கொலை செய்யற மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலைகள் இருந்தீங்கன்னா நீங்க one nought four one zero four அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்களா, அவங்க வந்து தற்கொலை செய்ய வேண்டாம் அல்லது என்ன சூழ்நிலையில் உங்களை வந்து தற்கொலை செய்ய வச்சதோ அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்கான அத்தனை ஆலோசனைகளும் சொல்வதற்காக ஒன் not four அப்படின்னு வந்து அரசு ஒரு நம்பரை கொடுத்துருக்கு, ஒரு தொடர்பு எண்ணை கொடுத்துருக்கு.
தொடர்பு எண்
அது டோல் ஃப்ரீ நம்பர், ஈஸியா பேசலாம். பெண்கள் உதவி மையம்னு ஒன் ஒன் டூன்னு இருக்குது, ஒன் ஒன் டூ இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா மாநில உதவி மையம் போல்ட்டு one four four one six அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு நம்பர் இருக்கு. சினேகா தற்கொலை தடுப்பு மையம் zero double four two four six four double zero five zero five zero என்னங்க சினேகா தற்கொலை மையம். அறிவுரை மையம் அறிவுரை மையம் two four six four double zero five zero five zero. இந்தியாவில் என் என்சிஆர்பி கணக்குப்படி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பேர் தற்கொலை செய்திருக்கார்கள் பெண்கள் பெண்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஏழு பேர் வந்து பெண்கள் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா வந்து முதல் இடத்துல இருக்குது. ஆயிரத்தி நானூத்தி பதினாறு பேர் வந்து தற்கொலை செஞ்சு தமிழ்நாடு இரண்டாம் இடத்துல இருக்குது தற்கொலை செய்கிற பெண்கள். இதுக்கு இதை பார்க்கிற பொழுது ஜனவரி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் வந்து இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் வந்து தற்கொலை செய்து கொண்ட பெண்களுடைய எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு. பெண்ணாய் பிறப்பதற்கு பெருந்தவம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இது நீங்கெல்லாம் வந்து பொறுமையின் சிகரம் என்பதற்காகத்தான் வந்து பூமாதேவி அப்படின்னு பேரும். இந்த நாட்டுல ஓடுற நதிகள் அத்தனையுமே வந்து அமைதியாய் ஓடி கடல்ல போய் கலக்கிறதுனால அத்தனை நதிக்கும் பெண்களுடைய பேர் வச்சிருக்காங்க. எனவே பெண்கள் வந்து உங்களுக்கு ஏற்படுற மனநிலை மன அழுத்தத்துல இருக்கிற பொழுது இது போன்ற தொடர்பு எண்கள்ல வந்து பேசி அந்த சூழ்நிலையை கடந்து வந்து கடந்து வந்து Dowry வாங்காத கணவனை மட்டும்தான் நாங்க கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கெல்லாம் வந்து இந்த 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 இறப்புக்கு அப்புறம் பிரீத்தி பிரீத்தி ரித்தன்யா பிரீத்தி ரித்தன்யா ரெண்டு பேரையுமே வந்து நீங்க அத்தனை பேரும் உங்க உங்களுடைய இதயத்துல எழுதி கொள்ளுங்கள்.
ரிதன்யா.
Dowry கேட்கிற ஆண்மகன் வந்து ஒரு ஆண்மகனே அல்ல. என்னங்க, நான்லாம் வந்து ஏன் இவ்வளவு சவுண்டா பேசுறேன் அப்படின்னா, நான் வந்து Dowry கொடுக்கறதா தான் உங்க பொண்ணு கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னங்க, Dowry கொடுக்கறதா இருந்தா உங்க ஒரு மா மாமனார் வீட்டு சொத்துல பிழைக்கிறவன் ஆண்மகனே இல்லை. எனவே நான் வந்து Dowry கொடுக்கறதுன்னு பேசினாவே உங்க பொண்ணை கட்டிக்க மாட்டேன். அப்படிதான் நாங்களாம் வாழ்ந்தோம். அப் அவன் தான் வந்து உண்மையான ஆண்மகனும் அப்படின்னு தான் வந்து தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லியிருக்கு சொல்லியிருக்கு. எனவே வந்து Dowry வாங்காத கணவனை கட்டி கட்டிக்குவோம் அப்படின்னு நீங்களாம் வந்து ஆர்ஆர் ரிவ்யூ சார்பா சத்தியம் செய்து கொள்ளுங்கள், உங்க மனசுல எழுதி கொள்ளுங்கள் என்று கூறி கூறி எதிர்கால பெண்ணியம் வந்து தலைத்தோங்க வேண்டும். நீங்க வந்து வீர பெண்மணிகளாக, விடுதலை பெண்மணிகளாக, கல்வியில் வந்து மேம்பட்டவர்களாக, வாழ்வியலில் மேம்பட்டவர்களாக வந்து பெண்கள் உருவெடுக்க வேண்டும் என்று உங்களை வந்து சிரம் தாழ்த்தி வேண்டி கேட்டுக்கொண்டு, பெண்கள் இல்லை என்றால் சமூகத்துல வந்து இனப்பெருக்கமே வந்து இல்லாம போயிடும். நீங்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். சக்தியிலே சிவமில்லை, சிவமில்லையே சக்தி இல்லை அப்படி இருக்குது. ஒன்றோடு ஒன்று பணம் கொடுத்து கலக்கக்கூடாது. இரண்டரை கலக்கும் போது இதயத்தோடு கலக்கணும். இதய நல்லுறவோடு கலக்கிறது தான் வந்து பணம் கொடுக்கறது கலக்கிற பேர் கமர்ஷியல் வாழ்க்கை இல்லைங்க. கமர்ஷியலா வந்து கடைக்கு போகலாம், முட்டை வாங்கலாம், மிட்டாய் வாங்கலாம், அதுக்கெல்லாம் பணம் கொடுக்கலாம். ஆனா கணவனோடு வாழ்வதற்கு பணம் கொடுப்பது ஒரு கேவலமான செயல் என்பதை வந்து இன்றைய தினம் மனதில் குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டு அதை கடைப்பிடிங்கள் என்று ஆர் ஆர் ரவி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு குற்ற நிகழ்வுகளையும், குறிப்பாக இனி வருங்காலங்களில் தமிழ் சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் உங்களுடைய விரிவான நேர்காணலில் சொல்லியிருக்கிறீர்கள். தொடர்ந்து உங்களுடைய இந்த அக்கறையான தமிழ் மக்களுக்கான இந்த நேர்காணல் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆர் ஆர் ரிவ்யூ சார்பாக நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.